வாக்குக்கு காசு கொடுக்கறனால தாங்க வாங்குறோம். இல்லை இல்லை வாங்குறனால தாங்க கொடுக்குறோம். ஐயோ சத்தியமாக சொல்கிறேங்க, அவங்க கொடுக்கறனால தான் வாங்குறோம். இல்லைங்க, வாங்குறனால தாங்க கொடுக்குறோம். வாங்காம இருந்தால் நாங்கள் எங்கே கொடுக்க போகிறோம்? இப்படியே ஒரே கலவரம். தேர்தல் ஆணையம் வேற பயங்கரமான ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களாமா, யாருமே ஆன்லைனில் கூட பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. சார் ரைட்டு, புரியுது. ஆனால் தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு சின்ன கேள்வி வச்சுட்டு நம்ம காணொலிக்குள்ளே போயிடுவோம். நேற்று பிரச்சாரம் பண்ண விஷயத்தையெல்லாம் இன்னைக்கு சில மீடியாக்கள், தொலைக்காட்சிகள், அதுவும் குறிப்பாக சூரியன் தொலைக்காட்சி, இந்த பக்கம் ஜே ஜே இரட்டை இலை தொலைக்காட்சி, அப்புறம் தாமரை காதலாக தொலைக்காட்சி எல்லாம் இறுதியாக தேர்தல் பரப்புரையில் பேசியது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போட்டுட்டு இருக்கிறாங்களே செய்திகளில். அதையெல்லாம் என்ன சார் பண்ணுவீங்க? கைது பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்களே? புரியுது. தேர்தல் ஆணையத்தோட இழுச்சாயத்தனம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி சிரிக்கணும்னு தோணுது. ஆ பரவாயில்ல, கண்டென்ட் பார்த்துருப்பீங்க. ஆ மன்னிச்சுக்கோங்க, அது தலைப்பு பார்த்துருப்பீங்க. யாரை பற்றி பேச போகிறதுன்னு கேட்குறீங்க? உங்களை பற்றி தான் பேசிடுவோமா? பொதுவாக நம்மளுக்கு அடுத்தவங்களை வசைவாடுறது பிடிக்காது அப்படின்னு சொன்னால் நம்ப போறீங்க. ரொம்ப பிடிக்கும், அதை ரசித்து ருசித்து செய்வேன். அதுலேயும் குறிப்பாக எல்லாத்தையுமே பொதுவாக வாக்காள பெருமக்களை தானே சொல்லுவாங்க. நீ என்ன பிச்சைக்கார பெருமக்களேன்ற அப்படின்னு கேட்குறீங்களா? காரணம் இருக்கு. எல்லா ஊர்கள்லையுமே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான தொகுதிகளில் வாக்குக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டு விட்டது. இதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு நடவடிக்கை எடுக்க சொன்னோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மூலையிலும் நின்று, மூத்தச்சந்தில் நின்று வியாபாரிகளை பிடிச்சி பல கோடிகளை பறிமுதல் செஞ்சு வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் எந்த இடத்துலையுமே வாக்குக்கு காசு கொடுத்தவங்கள பிடிக்கல. நம்ம வாழக்கூடிய பகுதியான கோயம்புத்தூர்ல பாஜக சார்பா அண்ணாமலை அவர்கள் வந்து வாக்குக்கு இரண்டாயிரம் ரூபாயும், திமுக சார்பா ஒரு ஐநூறு ரூபாயும் வாக்குக்கு, அதிமுக சார்பா முந்நூறு ரூபாயும் கொடுக்கப்பட்டிருக்கு. தகவல் இல்லை, கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்கப்பட்ட ஆட்களும் பக்கத்துல தான் இருக்காங்க, பக்கத்துலன்னா அக்கம் பக்கத்துல இருக்காங்க. அப்படியாப்பட்ட சூழல்ல வாக்குக்கு காசு கொடுத்தவங்களை பிடிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அது இல்லை இது இல்லை, அங்க ஒன்றும் இல்லை இங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பச்சை பச்சையா பேசுறதுக்கு நான் விரும்பல. ஏன்னா அவங்களாம் ஆஃபீஸர்ஸ் இல்லையா, ரெஸ்பெக்ட் கொடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு கூறு இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடலாம். அடுத்தபடியாக வாங்கக்கூடிய அந்த வாக்காளர் பெருமக்கள், சச்ச பிச்சைக்கார பெருமக்கள் அப்படிதான் சொல்லணும். ஏய் என்னப்பா என்னதான் இருந்தாலும் வாக்காளர்கள் அவங்கள போய் பிச்சைக்காரங்களாம் சொல்லாமா அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கும் சொல்லக்கூடாதுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நானும் இந்த ஒரு வாரமாக பார்க்குறேங்க, நம்ம பகுதியில் ஒரு வாரமாக பார்க்குறேன். இந்த ஒரு வாரமாக எனக்கு காசு கொடுக்கல, என் தம்பிக்கு காசு வரல, எங்கள் அண்ணனுக்கு காசு வரல, என் பையனுக்கு காசு வரல, எங்கள் அப்பனுக்கு காசு வரல, எங்கள் ஆத்தாளுக்கு காசு வரலன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு தேர்தல் அலுவலகம் இல்லை இல்லை கட்சி அலுவலகம் கட்சி அலுவலகத்துக்கு முன்னால் மக்களெல்லாம் கூடி வாக்கு சீட்டு வாங்குற மாதிரி போய் ரொம்ப ஓப்பனாக பணம் கொடுக்கப்பட்டது, ஓப்பனாக பணம் வாங்கப்படவும் செஞ்சது.
திமுக கொடுக்கறத அதிமுக தடுக்கல, அதிமுக கொடுக்கறத திமுக கொடுக்கல, இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கறதையும் பாஜகவும் தடுக்கல. ஏன் தெரியுமா? மூணு பேருமே கொடுத்துருக்காங்க, அப்புறம் எப்படி தடுப்பாங்க? நீயும் கொடுத்துக்கோ நானும் கொடுத்துக்கிறேங்கிற மாதிரி. இவங்களை வந்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லாம வாக்காளர்கள்னு சொல்ல முடியும். தம்பி கையேந்தி நின்று வாழ வழி இல்லைன்னு காசு கேட்டால் தான் பிச்சை எடுக்கிறதுன்னு அர்த்தம். இது வந்து வாக்குக்கு காசு கொடுக்கறது, இது எப்படி அந்த லிஸ்ட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? வருமே வருமே, இதுவும் அந்த லிஸ்ட்டில் தானே வரும். ஏன்னா வாழ வழி இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தானே போய் கையேந்தி நிற்கிறீங்க. உங்களுக்கு அந்த ஐநூறுரூவா, அந்த முந்நூறுரூவா, அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது உங்களால் சம்பாதிக்க முடியாமல் வச்சிருக்கிற அந்த ஆட்சியாளர்கள் அதை கொடுத்து உங்களை மழுங்கடிக்க செய்கிறதுனால தானே நீங்கள் இதை பண்ணுறீங்க. அப்போ உங்களை அந்த லிஸ்ட்டில் தானே வச்சாகணும். இதையும் தாண்டி ஒரு விஷயம் வருது, அவங்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, நம்ம காசு தானே கொடுக்குறாங்க, கொடுக்கறதுனால தானே வாங்குறோம் அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் கொடுக்குறவனை குறை சொல்லாமல் நீ என்ன வாங்குறவனை குறை சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் தாக்கிட்டு வரும். வாஸ்தவமாக தானே பேச்சுங்க அது. ஏன் கொடுக்குறவனை குறை சொல்லாமல் வாங்குறவனை குறை சொல்கிறோம்? அதுக்கு ஒரு லாஜிக் சொல்லட்டுமா? இப்போது ஒரு அரசு அலுவலகத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்காக போகிறீங்க, பர்த் சர்டிஃபிகேட்டு, டெத்து சர்டிஃபிகேட்டு, இருப்பிட சான்றிதழ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுக்காக போகிறீங்கன்னு வச்சுக்கோமே. அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்னா லஞ்சம் கொடுப்பீங்க. அந்த இடத்துல கொடுக்குறவனை திட்டுவீங்களா இல்லை வாங்குறவனை திட்டுவீங்களா? கண்டிப்பாக வாங்குறவனை தான் திட்டுவீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு அமைச்சர், ஒரு அரசு அலுவலகம், அரசு அரசு வேலை கிடைக்க போகுது, அந்த வேலை கிடைக்கிறதுக்காக ஒரு எம்எல்ஏவோடைய பரிந்துரையோ இல்லை ஒரு எம்பியோட பரிந்துரையோ தேவைப்படுது. இந்த மாதிரி காரணத்துக்காக, இல்லைன்னா யாராவது ஒருத்தன் உனக்கு அரசு வேலையை வாங்கி தரேன்னு சொல்கிறான், அதுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் கேட்குறான். அவனுக்கு அந்த லஞ்ச பணமும் கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு கொடுக்குறவனை திட்டுவீங்களா வாங்கினவனை திட்டுவீங்களா? கரெக்டாக பிடிச்சிட்டீங்க, வாங்கினவனும் திட்டுவீங்க. அதே மாதிரி இப்போது பாதையில் ரோட்டில் போகும்போது நம்ம டூ வீலரில் போகலாம், காரில் போகலாம், ஏதாவது லோடு ஏற்றிட்டு டெம்போவில் போகலாம், லாரியில் போகலாம், எப்படியாவது போகிறோம். போகும்போது இடையில போக்குவரத்து காவல்துறை அதிகாரி உங்களை மடக்கிறாரு. மடக்கிட்டு அந்த புக் இருக்கா, இந்த புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, வாகன புகை பரிசோதனை சர்டிஃபிகேட் இருக்கா, அந்த மாதிரி பல கேள்விகள் கேட்டு ஏதாவது ஒரு வகையில் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும்னு பார்க்குறாரு. ஒன்று நேரடியாக ஃபைன் போட்டு காசை வாங்குறாரு சட்ட ரீதியாக, இல்லைன்னா ஃபைன் போடவா இல்லை வேற ஏதாவது கவனிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி காசு வாங்குறாரு. அந்த இடத்துல கொடுக்குறவனை திட்டுவீங்களா வாங்குறவனை திட்டுவீங்களா? கரெக்டு, வாங்குறவனை தான் திட்டுவீங்க. இது மட்டுமா, அரசு ஆஸ்பத்திரியிலிருந்து எல்லா பக்கமும் ஒரு வேலை நடக்கணும்னா பியூன்லேருந்து பெரிய பெரிய டாக்டர் வரைக்கும் பல இடங்களில் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இங்கே எல்லா பக்கமுமே வாங்கினவனை தான் திட்டுவோம், கொடுக்குறவனை திட்ட மாட்டோம். இந்த இடத்துலையும் அப்படி தான், கொடுக்குறவனை திட்டுறதை விட வாங்கினவனை தான் திட்டணும். அதனால தான் பிச்சைக்காரன் சொல்கிறேன். சரி, பிச்சைக்காரன் சொல்கிறது வலிக்குதா? நம்ம சர்க்காரில் சொல்கிற மாதிரி டைலாக் வேணால் மாற்றி சொல்லிடுவோம், பிச்சைக்காரன் வேண்டாம், நீங்கள்லாம் வந்து கையேந்தி நின்று யாசகம் கேட்டீங்கன்னு சொல்லி சொல்லிடுவோம். ஏன்னா அது பெருசாக வலிக்காதுன்னு நினைக்கிறேன், இல்லையா?
கரெக்டு, பார்த்தீங்களா? வலிக்கல, புரிஞ்சிருச்சு. ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். ஆனால் பிச்சைக்காரங்கும் போது கொஞ்சம் வலி ஜாஸ்தியாக இருக்கும், யாசகங்கும் போது கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கும், அப்படி தானே? இது எல்லாத்தையும் தாண்டி எப்பா என்னதான் இருந்தாலும் பணம் கொடுக்குறவன் நம்ம காசை கொள்ளையடிச்சு நம்மளுக்காக தான் தர்றான், அதை வாங்குறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு ஒரு கூட்டம் வருதுன்னு வச்சுக்கோமே. கரெக்ட். இப்போ பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரில் ஒரு எட்டு பேர் பணம் வாங்குறவனா இருக்கான், ஒரு ரெண்டு பேர் பணம் வாங்காதவனா இருக்கான். அப்போ அந்த எட்டு பேர் வாங்கின பணத்தில் அந்த ரெண்டு பேர் பணம் வாங்காமல் இருக்காங்க பாருங்க, அவங்களோட பணமும் சேர்ந்து தானே அதில் இருக்கும். அப்போது அந்த ரெண்டு பேரோட பணமும் சேர்த்து நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த ரெண்டு பேர் நல்லவங்க, அந்த எட்டு பேர் திருடனுங்கன்னு வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம்ல. லாஜிக்காக இங்கே பணம் வாங்குறவங்க மெஜாரிட்டியாக காட்டப்படுது. ஆனால் அது உண்மை இல்லை. பணம் வாங்காதவங்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. வாக்குக்குன்னு சொல்லி பணம் வாங்க மாட்டேன், அதையும் தாண்டி சுயமரியாதை இருக்குது எனக்கு, என்னுடைய தன்மான இழுக்கு இது, இதுக்கு நான் வாக்குக்கு காசு வாங்க மாட்டேன், என்ன அடமானம் வைக்க மாட்டேன், என்ன விற்க மாட்டேன், என் வாக்கை வியாபாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லி உறுதியாக இருக்கிற பல பேர் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அந்த உறுதியோட இருக்கிறவங்களோட பணத்தையும் சேர்த்து தான் நீங்கள் திருடுறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் தாண்டி வாங்கியாச்சு, இது என்ன பெரிய குற்றமா அப்படின்னா குற்றம் தான். எதுக்கு அவன் பணம் தர்றானே உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதனால தான் இதை திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் தெருவுக்கு நான் வந்து சேவை செய்ய வர்றேன். உதாரணமாக அந்த தெருவை கூட்டி சுத்தம் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு வச்சுக்குவோம். நான் கூட்டி சுத்தம் பண்ணுறேன், சுத்தம் பண்ணிட்டேன். என்னுடைய வேலையை பார்த்துட்டு நீங்கள்லாம் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு இல்லைன்னா மகிழ்ச்சி அடைஞ்சு உங்கள் சார்பாக உங்கள் தெருவில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு தொகையை ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு அன்பளிப்பு, இல்லைன்னா சம்பளம், இல்லைன்னா கூலின்னு எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு முறை உங்கள் தெருவை நான் கூட்டி சுத்தம் பண்ண வர்றேன், அதுக்கு உங்கள் வீடுகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நூறு நூறுரூவா தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பல்ல இழிச்சிட்டே வாங்கிட்டு கூட்டி சுத்தம் பண்ணுப்பா அப்படிம்பீங்க. ஆனால் அந்த தெருவை கூட்டுறதுனால அந்த குப்பைகளோட சேர்த்து சில தங்க துகள்கள் கிடைக்கும், சில வெள்ளி துகள்கள் கிடைக்கும். அதன் மூலயமா நான் ஆதாயம் அடைஞ்சுக்குவேன். இது அந்த தெருவில் இருக்கிற கூமுட்டைகளுக்கு தெரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இங்கே யார் புத்திசாலி? உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு பத்து வீட்டுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா நூறு நூறுரூவா கொடுக்குறேன்னா அதிகபட்சமாக ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணுறேன் அப்படின்னா அந்த தெருவை கூட்டி சுத்தம் பண்ணுற அந்த குப்பைகள் இருக்கக்கூடிய தங்க துகள்கள்னாலையும் வெள்ளி துகள்கள்னாலையும் எனக்கு லட்சக்கணக்கான பணம் கிடைக்குதுன்னா நான் தான் புத்திசாலி. கரெக்டு தானே? அப்போ நீங்களாம் முட்டாள் தானே? அந்த முட்டாள்தனத்தை தான் பண்ணாதீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதனால தான் உங்களை அந்த அளவுக்கு வசைவாடவும் செய்கிறோம். இதையும் தாண்டி இன்னி ஒன்றும் பண்ணலாம். தெருவை கூட்டி சுத்தம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு அப்படியே உங்கள் வீடுகளில் நோட்டம் போட்டுட்டு யார் யார் வீட்டில் எவ்வளவு செல்வங்கள் இருக்குன்னு சொல்லி அதை கொள்ளையடிக்கவும் செய்யலாம். அதுக்கு தான் நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க வாக்குக்கு பணம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துவதனால். இப்போ ஏன் உங்களை திட்டுறவங்கிறது புரியுதா? நான் மட்டும் இல்லை, பெரிய பெரியவங்களே என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? வாக்குக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அவ்வளவுதான். அவன் ஒரு பாவம் செய்கிறான், அவன் பாவி தான். அதை வாங்கிட்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி. நான் சொல்லலை, முத்துராமலிங்க தேவரையா சொன்னது. தேச துரோகி அப்படின்னா பிச்சைக்காரனை விட அது மிகப்பெரிய பழி.
அது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியறதில்லை. அது பல விஷயங்கள் நம்மளுக்கு புரியறதே இல்லை. கேட்டால் படிக்க வச்சுட்டாங்க, திராவிடம் மூட்டை பிச்சை அது இதுன்னு பெருமை பீத்திக்கிறது. ஆனால் கடைசி வரைக்கும் அனுபவ அறிவு, அடிப்படை அறிவே தெரியாமல் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தான் ரொம்ப யதார்த்தமான கேவலமான உண்மையாக இருக்குது. ஏன் இந்த பணம் கொடுக்கறத பற்றி இவ்வளோ தூரம் பேச வேண்டியது இருக்குன்னா, பணம் கொடுக்கப்பட்டுருச்சு, இந்த பணத்தை வச்சு வெற்றி தீர்மானிக்கப்பட போகுது. இப்போ மூன்று அரசியல் கட்சிகள் தமிழ்நாடு முழுவதும் பணம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் சில இடங்களில் பாஜகவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் கொடுக்காம இருந்திருக்கலாம், அல்லது உண்மையிலேயே தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தொகுதியிலலாம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்கங்கிற கொள்கையில் இருக்கலாம். அண்ணாமலை போன்றவங்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேடி தேடி இந்துக்கள் வீடுகளாக தேடி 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 யாரெல்லாம் வாக்குப்படுவானா அவங்க வீடுகளுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா போயிருக்குங்கிறது உண்மைதான். அதையும் அவங்க மறுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா பல செய்திகள் சவுக்கு சங்கர் கூட ட்வீட் போட்டிருக்காரு, அதையெல்லாம் போய் அவங்கள்ட்ட மறுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி பணம் ஒரு மூன்று கட்சிகள் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னது போல் இந்த மூன்று கட்சிகளுமே சேவை செய்யத்தான் அரசியலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. அதை தாண்டி அவங்க பணம் கொடுத்து தான் அந்த வெல் அந்த வெற்றியை வெல்லணும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக மும்பை இந்தியன்ஸ் ஐபிஎல் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், நானும் பார்ப்பேன். அந்த மும்பை இந்தியன்ஸ் வந்து காசு கொடுத்து தான் தங்கள் வெற்றியை வாங்குறாங்க, அம்பையரை விலைக்கு வாங்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த வெற்றி நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு கோவம் வருது, என்னடா இதெல்லாம் ஒரு வெற்றியான்னு கோவம் வருது. அப்படி கோவம் வரக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம நாட்டில், நம்ம சொசைட்டியில் அரசியல்வாதி மட்டும் காசை கொடுத்து வெற்றியை வாங்கிடுறான் அப்படின்னா அவனை பார்த்து கொண்டாடுறதும் அவன் வெற்றி பெற்றுட்டான்னு பெருமைப்படுறதுலையும் என்ன அர்த்தம் இருக்குது? பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை இல்லையா? அந்த நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வரப்போகுது. அதை மாற்றணும் அப்படின்னா, சரி காசு வாங்கிட்டோம் என்ன பண்ணலாம், செலவு பண்ணிட்டோம் என்ன பண்ணலாம், வாக்கு செலுத்தும் போது யோசிங்க. காசு கொடுக்காதவங்க யார்? அவங்க தான் நிற அவங்க தான் நியாயமாக, காசு கொடுக்காதவங்க தான் நியாயமாக சர்வீஸ் பண்ணுவாங்கங்கிற நினைங்க. நான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லலை, வேற எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, வாக்கு வேற கேட்கக்கூடாதாம்மா. நான் என்ன சொல்கிறேன், காசு கொடுத்தவங்களுக்கு வாக்கு போடாதீங்கன்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். சுயேட்சையாக இருக்கலாம், இல்லை உங்கள் தொகுதியில் உங்கள் சொந்தக்காரங்க நல்லவங்க கேட்டவங்களா இருக்கலாம். எப்படியும் நான் சொல்கிறதுனால இங்கே எதுவும் மாறப்போகிறதும் கிடையாது. எல்லாத்துக்கும் போய் சேர்ந்து, எல்லாத்துக்கும் இந்த வீடியோ போய் சேர்ந்து அதை உடனடியாக பார்த்து ஐயோ இந்த தம்பி சொல்லிட்டான்ப்பா, இந்த தம்பி சொல்கிறது கருத்தாக இருக்குப்பா அப்படிங்கிறனால யாரும் கேட்க போகிறதில்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காணொலி பார்த்து யாராவது ஒன்று ரெண்டு பேர் மாறினா இது சரியான கருத்தாக இருக்குன்னு தோணுச்சு அப்படின்னா அது எனக்கு போதுமானதாக மன நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு வாக்கு அதை விலைக்கு விற்கிறோம் அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா, அல்லது ஒவ்வொரு தடவையும் பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ஊராட்சி தேர்தல், இந்த மாதிரி தேர்தல் நடக்க போகுது. அது ஒரு கொண்டாட்டம் தானே. அவன் கொடுக்கறத கொடுக்கட்டும், வாங்கிட்டு நம்ம வாட்டு வாக்கு போட்டுட்டு போயிடலாம். நீ என்னப்பா திட்டுற அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மூணு கட்சி பணம் கொடுத்துருக்கு. இதில் எப்படி ஒரு கட்சி தான் வெல்ல போகுது. அந்த ஒரு கட்சி தாண்டி மீதி ரெண்டு கட்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினது தேவையில்லாத பணமாக அவங்க நினைப்பாங்க. அன்னைக்கு ஜூன் நாலாம் தேதி இது ரிசல்ட்டு வந்த அன்னைக்கே இரவு நேரங்களில் தோத்தவங்கெல்லாம் தண்ணியை போட்டு உங்கள் குடும்பத்தை ஏழு தலைமுறைக்கு திட்டுவாங்க.
நாசமாக போனவங்க, நிர்மலமாக போனவங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மகன் இந்த மகன் அப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில் நீங்கள் வார்த்தையில் கேட்கவே முடியாது. மது போதையில் கண்டபடி திட்டுவாங்க. என்ன அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆனால் திட்டுறது என்னமோ உண்மையாக தான் இருக்கும். காசு கொடுத்து தோத்தவன் கட்டாயமாக திட்ட தான் போகிறான். அந்த சாபமும் தேவையில்லாமல் உங்களை தான் வந்து அடைய போகுது. சரி, எதாக இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. தேர்தல் மறக்காமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வாக்குப்பதிவு சதவிகிதம் வந்து எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டை பல்லிழிக்கிறத பார்க்க முடியுது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே தமிழ்நாடு வந்து ஒரு அளவுக்கு எல்லா வளங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் எல்லா துறைகள்லையும் வளர்ச்சி அடைஞ்ச மாநிலமாக இருக்குது. ஆனால் இந்த வாக்கு சதவீதம் மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறத இப்போ புரியவே மாட்டேங்குது. குறிப்பாக சென்னை போன்ற மாநகராட்சிகளில் அவ்வளவு கேவலமாக வாக்கு சதவீதம் பதிவாகிறது. படித்தவன் தான் வாக்கு செலுத்துறதுலையே ரொம்ப சோம்பேறித்தனப்பட்டுட்டு அன்னைக்கு ஒரு நாள் லீவுப்பா, என்ஜாய் பண்ணலாம்ப்பா, எங்கேயாவது ட்ரிப்பு போயிடலாம்ப்பாங்கிற மனநிலைக்கு வந்து ட்ரிப்பு போகிறது. வாக்கு போடுறதுங்கிறது நம்மளுடைய உரிமை. நம்மளுக்குன்னு இந்த நாட்டில் இருக்கிற சில உரிமைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உரிமை இந்த வாக்குரிமை. இதுக்காக பல பேர் பல போராட்டங்கள், பல உயிர் தியாகங்கள் பல நாடுகளும் நடந்திருக்கு. தயவு செஞ்சு இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. வாக்கு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காமல் எல்லாருமே போய் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் ஆகும். வெளியூரில் இருக்கீங்களா ஒரு ஒரு நாள் ஆகும். ஒரு அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நாளை கூட உங்கள் நாட்டுக்காக நீங்கள் செலவு பண்ண முடியல அப்படிங்கிற மனநிலை நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட கேவலமான பிறவி வேறு யாருமே இல்லை. நன்றி.